இந்த மாநாட்டிற்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அடியார் சொல்வார், ஒரு உண்டை கட்டி கிடைச்சா போதும், நான் சாத செவனேன்னு இருந்தேன், அடித்து அடித்து என்னை இவ்வளோ வளர்த்து விட்டுட்டீங்களேன்னு சொல்வார். அப்படி நாமெல்லாம் குத்தி குத்தியே என்ன பண்ணிட்டோம்? அயோக்கியர்களை ஆலயத்துக்குள் விட்டுட்டோம். அயோக்கியர்களை ஆலயத்துக்குள்ளே விட்டதனுடைய விளைவு எங்களை போன்றவர்கள் இப்படி நடு முச்சந்தியில் வந்து மக்கள் மன்றத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை வைக்கக்கூடிய நிலைமை. இது யாருடைய தவறு? இறைவனுடைய தவறா அல்லது இறைவன் கொடுத்த வாக்கு வங்கியை தவறாக பயன்படுத்திய மக்களுடைய தவறா? சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு ஆன்மீகத்தை வழிநடத்தக்கூடிய அறங்கட்டத்துறை என்று சொல்லக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரிகளை நான் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏன்? அவர்களுடைய உயர் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள், ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் கொள்ளை கூட்டத்தின் கூடாரமாக இருப்பவர்கள் என்று நாங்கள் உச்சரிக்கின்றோம். ஏன் அப்படி சொல்கின்றோம்? ஆதாரம் இருக்கிறதா? ஆம். நமது தமிழகத்தின் தொன்மையான பழமையான ஒரு மாவட்டம், தேருக்கு அழகு திருவாரூர். அப்படி திருவாரூர் மாநகரத்திலே நம்மளுடைய மரகத லிங்கம் என்று சொல்லக்கூடிய புனிதமான லிங்கங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று திருக்குவளை என்ற ஊரில் இருக்கிறது. சமீப காலமாக வழிபாட்டில் இருக்கக்கூடிய அந்த லிங்கம் அந்த கோவிலில் இல்லை. அதற்கு நம்மளுடைய சான்றாக சிவனடியார் பெருமக்கள் எல்லாம் சமீபத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள், போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இதுவரை இந்த காவல்துறையும் அதை சார்ந்த துறையும் கை கட்டி வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. சரி, அது மட்டுமா? இந்த மாநகரத்திலே கோவிலுக்கு சொந்தமான தெற்கு வீதியில் உலா வந்தீங்கன்னா பக்தர்கள் தங்கும் விடுதி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு பெயர் என்ன வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? போய் பார்த்துட்டு சொல்லுங்க. காதலர் தினம் வரும் அல்லவா, அதற்கான இடமாக இந்த அறங்கட்டத்துறை அங்கே அந்த அதை கூட வாசகத்தை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. அதே போன்று இன்னைக்கு கோவிலில் இருக்கக்கூடிய பல நிலங்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. தர்மச்சத்திரத்துக்காகவும் தர்மத்திற்காகவும் கொடுக்கப்பட்ட நிலங்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. அதற்கு சாட்சி தான் திருக்குவளையில் இருக்கக்கூடிய மரகதலிங்கம் காணவில்லை. ஒரு மரகதலிங்கமே காணவில்லை என்றால் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் சொத்துக்கள் எவ்வளோ காணாமல் போயிருக்குங்கிறது மக்கள்கிட்ட கொடுத்துட்றோம், நீங்களே கணக்கெடுத்துக்குங்க. அப்படி நெருக்கடியில் வேலை பார்க்கும் அரசு ஊழியர்களையும் நாம் தவறு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மாதம் ஆனால் சம்பளம் வேணும். அப்படி அந்த அறங்கட்ட துறையில் ஊதியம் பெற்றுக்கொண்டு மக்களுடைய வரிபணத்தை வேற வழியாக முறவாசல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறையை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். ஏன் வெளியேற்ற வேண்டும்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராம கோவில்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், எங்களை போன்ற ஆதீனங்கள் நடக்கக்கூடிய கோயில்களாக இருக்கட்டும், எங்கேயாவது சிறப்பு தரிசனம் கட்டண தரிசனம் உண்டாயா? யாராவது சொல்லுங்க, அப்படி ஏதாவது இருக்குதா? ஒன்றும் கிடையாது. கிராம மக்கள் நடத்தக்கூடிய திருவிழாக்களிலும் சரி, ஆதீனங்கள் மற்றும் ஜீயர்கள் நடத்தக்கூடிய கோயில்களாக இருந்தாலும் சரி, எந்த விழாக்களிலும் என்ன கிடையாது? கட்டண தரிசனம் கிடையாது, சிறப்பு கியூ கிடையாது. ஆனால் இந்த அறங்கட்ட அறநிலையத்துறை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் என்ன இருக்கு? கட்டாய கட்டணம் இருக்கு. அந்த கட்டணம் கொள்ளையடிப்பதற்காக. சரி, அது மட்டும்தான் இருக்காங்களான்னு பார்த்தா இப்போ புதிதாக ஒரு ட்ரெண்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் இந்துக்கள், நாங்களும் இந்த தர்மத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், கோவிலை பாதுகாக்கக்கூடியவர்கள். கோயில் திருப்பணி எத்தனையோ செஞ்சுருக்கோம், தெரியுமா? ஆ தெரியும். அங்கே போய் கேட்டால் ஒரு கோயில் குடமுழுக்குக்கு அந்த துறை எடுத்ததுன்னா 100 ரூபா இந்த கோவிலுக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா 40 ரூபா இவன் பாக்கெட்டுக்கே போயிடுதான். யார் பாக்கெட்டுக்கு? அந்த துறை அமைச்சர் பாக்கெட்டுக்கு, அவர் சார்ந்தவர்களுக்கு போயிடுது. அதற்கு ஆதாரம் பல கோயில்களில் போயிட்டு ஏன் திருப்பணிக்கான பணம் வந்து ஏன் திருப்பணி துவங்கவில்லை என்று கேட்டால் அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர்கள் சொல்கிறாங்க, சாமி 40% பணத்தை அவங்களே எடுத்துட்டாங்க சாமி. அது எப்படியா உன் கைக்கு வந்து எடுக்காமல் அவங்களே எப்படியா எடுத்தாங்க? நீ இன்னும் வேலையே செய்யலை, எந்த வேலை எடுத்தாலும் பகுதி பகுதியாக தானே பணம் பிரித்து கொடுப்பாங்க. ஆமாம் சாமி, அப்படி தான் கொடுப்பாங்க, ஆனால் எங்களுடைய நாலேஜே இல்லாமல் 40% பணத்தை எடுத்துட்டாங்க. அப்புறம் கையூட்டலாக ஒரு 20% போயிடும், பாக்கி 40% வச்சு நாங்கள் எப்படி சாமி திருப்பணி செய்வது? அதற்கும் இவங்களுக்கு ஒரு திட்டம் கொடுக்குறாங்க. என்ன? போலி நன்கொடை ரசீது. என்ன ரசீது? போலி நன்கொடை ரசீது. அந்த ரசீதை தூக்கிட்டு போய் பிச்சை எடுங்க. மக்கள்கிட்ட சிமெண்ட் மூட்டை, கம்பி போன்ற பொருட்கள் எல்லாம் என்ன வாங்கணும்? தர்மம் வாங்கணும். யார் வாங்கணும்? அந்த திருப்பணி கமிட்டி. இதற்கு பேரு தான் திருப்பணி செய்யக்கூடிய நல்ல அரசாயா? சொல்லுங்க. யாருக்கும் டீ காஃபி இல்லையா? அமைதியா இருக்கீங்க.
என்னங்கய்யா? அப்படி இந்த அறங்கட்டத்துறையானது தமிழகத்தில் செய்யக்கூடிய கொள்ளை கணக்கில் அடங்காதது. எப்போது நல்லவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்களோ, எப்பொழுது இந்து தர்மத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்களோ, அப்பொழுதுதான் இங்கே தர்மம் ஓங்கி நிற்கும். அதுவரை நாம் துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? மாற்று கருத்து இருக்கா? இல்லை. சரி, அடுத்த திட்டம் இந்த அறநிலையத்துறையினுடைய இந்த ஆட்சியினுடைய திட்டம் என்ன திட்டம்? குளங்களை கொள்ளையடிப்பது. குளங்களை கொள்ளையடிப்பது, கோவில் சொத்துக்களை இந்த மதம் இல்லாத மாற்று மதத்திற்கு பட்டா போட்டு விற்பது, இப்படி எண்ணற்ற பணிகளை இந்த அரசானது செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு நம்ம என்ன கொடுத்திருக்கிறோம்? அங்கீகாரம். என்ன அங்கீகாரம்? சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர். போய் அங்கே என்ன செய்வார்கள்? கொள்ளையடிப்பது எப்படி? 5 ஆண்டு திட்டம் என்ன? யாராரிடம் சொத்து இருக்கிறது? கோவில் சொத்துக்கள் யாரார்கிட்ட இருக்கு? புறம்போக்கு நிலங்கள் யாரார்கிட்ட இருக்கு? இதையெல்லாம் என்ன செய்வது? கொள்ளையடிப்பது. அந்த காசை மீண்டும் எலெக்ஷன் வரும்போது புழக்கத்தில் விடுவது. இது மட்டுமே இவர்களுடைய என்னவா இருக்கு? என்னங்கய்யா இருக்கு? தொழிலா இருக்கு. சரி, இவங்க ஏன் இப்படிலாம் செய்கிறாங்க? நமக்கு நிறைய ஹிந்து அமைப்புகள் இருக்கு, ஆன்மீக அமைப்புகள் இருக்கு, எண்ணற்ற செயல்பாடுகள் இருக்கின்றதே என்று நாம் கொஞ்சம் இறங்கி நம் அடியார்களிடம் கலந்து ஆலோசித்தால் அவர்கள் சொல்வது, எனக்கு சேர்ந்த சீட்டு கொடுக்கல சாமி, வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க சாமி, அப்புறம் நான் எப்படி சாமி ஓட்டளிப்பேன்? ஒரு ஆன்மீகவாதிக்கு இங்கு என்ன வேலை என்று திருட்டு திராவிட கும்பல்கள் கேட்பார்கள். ஆன்மீகவாதிக்கு இது போன்ற அரசியல் மேடைகளில் உரிமை இல்லை என்றால் வாக்களிக்கும் உரிமை யார் கொடுத்தது? வாக்களித்தால் மட்டும் இனிக்குமோ? இனிக்குமா? எங்களுடைய வாக்கு மட்டும் உங்களுக்கு தேவை. ஆனால் எங்களுடைய கருத்துரிமை, எங்களுடைய செயல் உரிமை என்னவா இருக்கு? சிந்திக்கணும். அப்படி கும்பகோணம் என்கக்கூடிய கோவில் நகரமானது இன்னைக்கு கோவில் நகரமா?
சொல்லுங்க. அடியன் பார்த்த வரைக்கும் உல்லாச நகரமாக இருக்கிறது. என்ன நகரமா இருக்கு? உல்லாச நகரம். அதற்கு சாட்சி தெற்கு வீதியில என்ன பண்ணியிருக்கிறாங்க? கொட்டை எழுத்துல போர்டு போட்டிருக்காங்க. அப்படி எண்ணற்ற செயல்பாடுகள் இருக்கிறது. இதையெல்லாம் முறியடிக்கணும்னா 2026 யாரோடைய ஆட்சி நடக்கணும்? ஆன்மீக ஆட்சி. ஆன்மீக ஆட்சி எப்போ ஓங்கி ஒலிக்கிறதோ அப்பொழுதுதான் தர்ம காரியங்களும் தர்ம செயல்களும் தர்ம சிந்தனைகளும் என்னவாகும்? இதுக்கெல்லாம் நமக்கு என்ன சாமி பலன்? இன்னைக்கு மற்ற அமைப்பில் இருந்தால் நமக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும், எண்ணற்ற நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் கையூட்டெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த அமைப்புக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு பச்சை தண்ணி கூட இல்லை சாமி. அப்படித்தானே? எப்போ ஒருவர் சிவபெருமானுடைய ருத்ராட்சமும் திருநீரும் பெருமாளுடைய திருச்சின்னமும் அணிகின்றோமோ அப்பொழுது இறைவன் இருக்கின்றான் என்பதற்கான சாட்சியாக நாம் மாறுகின்றோம். என்னவாக மாறுகின்றோம்? சாட்சியாக மாறுகின்றோம். எப்படி சாமி சாட்சியாக மாறுகின்றோம்? ஒரு நாள் அல்லது 2 நாள் கூலி கொடுக்கவில்லை என்றால் நாம் அவர்களிடம் வேலைக்கு செல்வோமா? செல்வோமா? ஆனால் இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு யாருக்காவது ஐயா அர்ஜுன் சம்பத்து மற்றும் மற்ற பிரமுகர்கள்லாம் ஏதாவது பணம் கொடுத்து கொண்டு வந்தாங்களா? ஆனால் பணம் கொடுத்து கொண்டு வந்த கூட்டம் போகும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போகுது? கிடைச்சதெல்லாம் கொண்டு போயிடுது. கிடைச்சதெல்லாம், சேரெல்லாம் மட்டும் இல்லை, இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போயிடுது. ஆனால் நம்ம கூட்டம் ஒரு நாள் ஊதியத்தை விட்டுட்டு, ஒரு நாள் வருமானத்தை விட்டுட்டு இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய கூட்டம் எந்த கூட்டம்? நம்ம கூட்டம். இந்த கூட்டத்துக்கு என்ன அங்கீகாரம்? இறைவன் இருக்கின்றான் என்பது நமக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம். சுவாமி சொல்லியிருக்கிறார், என் கடன் பணி செய்து கிடப்பது. நானும் உங்களை மாதிரி பணி செய்து கிடந்தவன் தான் ஐயா. ஒரு காலத்தில் வால் போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து கோவில் உலா பணி செய்கிறதுல இருந்து அனைத்து பணிகளும் செய்தவன். அதற்கு சுவாமி கொடுத்த கூலி என்ன? 18 சைவ ஆதீனங்களில் ஒரு ஆதீனத்தில் இன்னைக்கு நிர்வாக ஸ்ரீகாரியம், அதாவது இளைய பட்டமாக நீ சுவாமி என்ன பண்ணியிருக்கிறார்? அழகு பார்த்துட்டு இருக்கார். நம்மளிடம் வேலை வாங்கி கொண்டு உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய நயவஞ்சகரா நம்மளுடைய இறைவன் இல்லை. நாம் ஒரு மடங்கு வேலை செய்தால் பல மடங்கு நமக்கு அள்ளி கொட்டக்கூடிய செல்வந்தர் அல்லவா இறைவன். ஆனால் நம்ம மனதார செய்கிறோமா? செய்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பது, என் பகுதியில் நல்லவரை தேர்ந்தெடுப்பதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய உழைப்பை தியாகம் செய்ய வேண்டும். என்னுடைய முயற்சி 100க்கு 100 விழுக்காடும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் எடுத்துக்கொண்ட பணியை சிரத்தையாக செய்தேன் என்ற நிம்மதியாக தூங்க முடியும். அந்த மாதிரி தூங்கியவர்கள் எத்தனை பேர் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி முழுமையாக சிந்தித்தோம் என்றால் 2024 பாராளுமன்ற எலெக்ஷன் 40 தொகுதியை கோட்டை விட்டுருப்போமா? விட்டுருப்போமா? இன்று முதல் இந்த குரு பூர்ணிமாவில் நாம் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். என்ன? இன்று முதல் என்னுடைய சுய வெறுப்புகளை கடந்து என்னுடைய தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆட்சியை நாம் அமைக்க வேண்டும். உறுதியேற்போமா? உறுதியேற்கலாமா? ஓம் சிவாய நம. இந்த உறுதியை நம்பி அடியன் விடைபெறுக்கலாமா? நம்பலாமா? சிவாய நம. போற்றிவோம் நம சிவாயம். அடியனிற்கு இப்படி ஒரு மக்கள் மேடையை அமைத்து கொடுத்த புரட்சி வித்தகர், புரட்சிக்கு சொந்தக்காரர், தமிழ் திரு, தமிழ் மொழியின் உச்சாணி என்று சொல்லக்கூடிய அர்ஜுன் சம்பத் ஐயாவையும் அவர்களுடைய குழுவினர்களையும் எங்களுடைய குருமகா சன்னிதானங்களுடைய அருளாசியும் பூரண ஒத்துழைப்பும் என்றும் இருக்கும். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். நம்மளுடைய தமிழகத்தில் பாழா போன சமீபத்தில் நடக்கக்கூடிய கள்ளச்சாராயம் போன்ற மதுக்களால் நம்மளுடைய இளைஞர்கள் சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நாம் அதற்காக அந்த நிர்வாகத்தை கேட்கும்போது அந்த துறையிலிருந்து வருதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய வருமானம்லாம் அந்த துறையில் வரவே இல்லை, குறைந்த வருமானம் தான் அந்த துறையில் வருது. ஆனால் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு துறை எந்த துறை தெரியுமா? நம்மளுடைய ஆன்மீகத்துறை. எப்படி இந்த ஆன்மீகத்துறை? ஒரு கோவிலுக்கு போனோம்னா என்ன வாங்கிட்டு போகிறோம்? பூ, பழம், வெற்றப்பாக்கு, பிரசாதம், வரக்கூடிய அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு, இதெல்லாம் நாம் செய்கின்றோம். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு வந்தோம் என்று சொன்னால் அரசுக்கு கட்டணம் எத்தனை சதவிகிதம்? 30%. நம்ம வாங்கக்கூடிய பொருட்களுடைய வரி எத்தனை சதவிகிதம்? 30%. ஆனால் நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய ஒரு மாத பட்ஜெட்டே மிஞ்சி மிஞ்சி போனால் 10,000 ரூபாய்க்கு தான் வாங்குவோம். ஆனால் 30 நாளைக்கு நம்மளுடைய வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருளே மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு தான் வாங்குவோம். ஆனால் ஒரு நாள் நம்மளுடைய ஆலய விழாக்களுக்கு நாம் செலவு செய்யக்கூடிய செலவு எவ்வளோ? சிந்தித்து பாருங்கள். அதனுடைய 30% வருமானம் இந்த அரசுக்கு கொடுக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் கொள்ளையடித்து கொண்டு இந்த அறநிலைத்துறையில் வருமானம் இல்லை என்று சொல்லி வேலை பார்க்கக்கூடிய திருவடிகளுக்கும் மெய்காவலர்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் என்ன இல்லை, சம்பளம் போடுவதற்கு நிதி இல்லை. ஆனால் இந்த கொள்ளையடித்த பணத்தில் மற்ற துறைகளுக்கு புதிய புதிய வாகனங்கள் வாங்கி கொடுப்பதற்கும் இந்த கொள்ளையடிப்பதற்கு துணை போகும் அரசு ஊழியர்களுக்கு மாதம் 1 லட்சம் ரூபா அளவுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு மட்டும் நிதி எங்கேருந்து வருது? ஆர்டிஐ போட்டால் கேள்வியே இல்லை, பதிலும் இல்லை. தகவல் உரிமை சட்டத்தில் 30 நாளில் பதில் சொல்லணுங்கிறாங்க. 60 நாளில் மேல்முறையீடு பண்ணினீங்கன்னா அந்த அதிகாரியை பதவி நீக்கம் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. நாங்களும் பல ஆர்டிஐ போட்டு பார்த்துட்டோம். இது வரைக்கும் என்ன இல்லை, பதிலும் இல்லை, அந்த அதிகாரியும் இல்லை. கடைசியாக 90 நாளைக்கு அப்புறம் ஒரு லெட்ரு வரும், எங்களிடம் போதிய அதிகாரி இல்லாத காரணத்தினால், பணி சுமையின் காரணத்தினால் நீங்கள் கேட்ட தகவலை அளிக்க முடியவில்லை. அப்புறம் என்ன வெண்ணைக்கு உனக்கு 1 லட்ச ரூபா சம்பளம்? இதை யாரு கேட்கணும்? இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரிவு எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. வழக்கறிஞர் பிரிவு இருக்கீங்களா? இப்பெல்லாம் கை தூக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு வேலை கொடுத்துருவோம் இல்லையா? அப்படி நம்மளுடைய வழக்கறிஞர் பிரிவு ஒரு மடங்கு முன்னாடி வரணும். ஏன்னா இன்னைக்கு சட்டத்தை வைத்து தான் இந்த அதிகாரிகளை பாதுகாக்க வேண்டும்.